வெங்கட் பிரபு இயக்கத்துல விஜய் நடிச்சிட்டு வர்ற கோட் திரைப்படத்தை AGS நிறுவனம் தயாரிச்சு வருது. இதுல பிரசாந்த், பிரபுதேவா, மோகன் என பலரும் நடிக்கிற நிலையில சிவகார்த்திகேயன் கேமியோ ரோலில் நடிக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. இது குறித்து பேட்டி அளிச்ச பிஸ்மி, முதலில் இந்த தகவலை நான் நம்பல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கார். ஆனா இதுதான் உண்மை. விறுவிறுப்பா தயாராகிட்டு வர்ற கோட் திரைப்படத்துல விஜய் இரட்டை வேடத்துல நடிக்கிறார். அதுல ஒன்று இளம கதாபாத்திரம் என்பதால அதுக்காக டெக்னாலஜியில பயன்படுத்தி விஜயை இளமையா காட்டியிருக்காங்க. அதற்கான பணிகள் அமெரிக்காவில் நடைபெற்றுட்டு வருது. கோட் திரைப்படம் வருகின்ற செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த படத்துல ஜோடியா விஜய் ஆண்டனியுடைய கொலை திரைப்படத்துல நடிச்ச மீனாட்சி சௌத்ரி நடிச்சிருக்காங்க. மேலும் ஸ்னேகா, லைலா, அஜ்மல், நிதின் சத்யா, பிரேம்ஜி என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே நடிச்சிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையில கோட் படத்துல ஃபர்ஸ்ட் சிங்கிள் பாடலுக்கு கலவையான விமர்சனங்களே கிடைச்சது. நடிகர் விஜய் பாடிய இந்த பாடல் பெரிய அளவுல கவனத்தை ஈர்க்காததால அடுத்த அப்டேட்டுக்காக ரசிகர்கள் காத்திருக்காங்க. மேலும் இந்த படத்துடைய இரண்டாவது சிங்கிள் பாடல் அடுத்த மாதம் வெளியாக இருக்கு. இந்த நிலையில நேர்காணல் ஒன்றுக்கு பேட்டி அளித்த சினிமா மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி கோட் படத்துல கேமியோ கதாபாத்திரத்துல சிவகார்த்திகேயன் நடிப்பது குறித்த கேள்விக்கு பதிலளிச்சிருக்காங்க. முதலில் இந்த தகவலை நான் நம்பல, ஆனா இதுதான் உண்மை. விஜய் அரசியலுக்கு போறாருன்றதும் இணையத்துல அடுத்த விஜயார் என்ற பேச்சை சிவகார்த்திகேயனின் இணையப்படைகள் சேர்ந்து ஆரம்பிச்சு விட்டாங்க. இந்த சூழ்நிலையில கோட் திரைப்படத்துல சிவகார்த்திகேயன் எப்படி வந்தார் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஒருவேளை சிவகார்த்திகேயனின் அடுத்த படம் வெங்கட் பிரபு இயக்குவதனால அவர் விஜயிடம் பேசியிருக்கலாம். சிவகார்த்திகேயன் கோட் படத்துல நடிக்கிறதால படத்துக்கு எந்த நன்மையும் வந்துவிட போறதில்ல. கோட் படம் பார்க்க விரும்புற ரசிகர்கள் விஜயின் முகத்துக்காகத்தான் வருவாங்க. ஆனா விஜய் என்ன நினைச்சிருப்பார் என்றால், இந்த படத்துல சிவகார்த்திகேயனை நடிக்க வைக்கிறது மூலம் அவரின் ரசிகர்களுடைய மனதுல இடம் பிடிக்கலாம் அப்படின்னு. இதன் மூலம் 2026ஆம் ஆண்டுக்கான தேர்தலுக்கு வசதியாக இருக்கும் என்று விஜய் ஒரு கணக்கு போட்டிருப்பாரு. மற்றபடி விஜய் சிவகார்த்திகேயனை வளர விட மாட்டார் என்று கூறியிருக்காங்க. கோட் படத்துல சிவகார்த்திகேயன் நடிக்கிறார் என்றால் அவருக்கு பெரிய கதாபாத்திரம் எல்லாம் இருக்காது, ஏதோ ஒரு காட்சிக்கு வந்துவிட்டு போவார். இன்றைய காலகட்டத்துல சினிமா என்பது மாறிவிட்டது. நடிகர்களுக்கு கொடுக்கிற சம்பளத்தை எப்படியாவது திருப்ப எடுத்து விட வேண்டும் என்ற நிலை உருவாகி இருக்கிறதால இத்து போன கதையாக இருந்தாலும் அதை அந்தந்த மொழி நடிகர்களை போட்டு அந்தந்த மொழி ஆடியன்ஸை படம் பார்க்க வைக்கிறார்கள் என்று அந்த பேட்டியில பிஸ்மி பேசியிருக்காங்க. தற்போது அவர் கூறிய கருத்துக்கள் அனைத்தும் சமூக வலைதளங்களில் வைரலா பேசப்பட்டு வருது.